சென்னை வாசிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Chennai Videos YouTube channel மூலமாக சென்னையில் உள்ள முக்கியமான பகுதிகளை அதோட இருப்பிடத்தோட, அதாவது கூகுள் மேப்போட நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூகுள் மேப் லொக்கேஷன் ஒவ்வொரு வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் உள்ள திருநீர்மலையில் இருக்கிற திருநீர்மலை முருகர் கோயில் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, இது நீங்கள் Tambaram to Madhavaram, Tambaram to Porur bypass சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பைபாஸில் நீங்கள் போகும்போது தாம்பரத்துலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர்லேயே இந்த கோயில் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்துட்டே போனீங்க அப்படின்னா, ஸோ அந்த கோயில் வந்து மலையோட உச்சியில் இருக்குது. இது ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குது, அதில் உச்சியில் இருக்குது. இதுதான் திருநீர்மலை முருகர் கோயில். இங்கே யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிற இடம் வந்து எப்படி இருக்கும், மேலே போய் பார்த்துவாங்க, அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் மேலே போய் பார்க்கல, கீழே ரோட்டிலேருந்து தான் உங்களுக்காக வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். திருநீர்மலைக்கு போகாதவங்க போய் ஒரு தடவை முருகனை தரிசிச்சுடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.